பிக் பாஸ் லைவ்ல வந்து ரவீந்தருக்கு எப்ப வாயில பிளாஸ்டர் கிளிஸ்டர் எதனா போட்டு வைக்கிறீங்களான்னு தெரியல. காலில இருந்து எடிட்டரும் வேற எதையுமே காட்ட மாட்டேங்கிறான். டேரக்டா கேமரா ஆங்கிள் ரவீந்தர் பார்த்தே வச்சு விட்டுறா போல. அவரும் வெளியே இருக்கிற எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாரு. மஞ்சரி எவிக்ஷன், ஜெஃப்ரியை பத்தி ஏன் இப்படி பேசுறாங்க, அப்புறம் வெளியே என்ன நடக்குதுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு போட்டு உடைச்சிருக்காரு. அது எல்லாத்தையும் என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஓட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, இப்போ வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, வெளியே கார்டன் ஏரியால எல்லாருமே இருக்காங்க. ஓகே, அந்த சோபால உட்காந்துட்டு யார் கேட்கிறாருன்னா, சரி மஞ்சரியோட எவிக்ஷன் எதனால அவங்க வெளியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, மஞ்சரி எவிக்ஷன் ஃபேரா அன்ஃபேரா, எதனால போயிருப்பாங்கன்ற ஒரு கேள்வி வைக்கிறார். வச்சவொடனே ஜாக்லின் சொல்றாங்க, நான் எப்படி பாக்குறேன்னா ப்ரோ, ஸோ மஞ்சரியோட எவிக்ஷன் என்னை பொறுத்தவரையும் அன்ஃபேர் தான். அவங்க இந்த டாப் 8ல டிசர்விங்கான கேண்டிடேட் தான் நான் பார்க்கறேன். பட் அவங்களுக்கான ஒரு மொமெண்ட்ஸ் கிரியேட் ஆகல. ஸோ அதை சஸ்டெயின் பண்றதுக்கான மொமெண்ட்ஸ் கிரியேட் ஆகல. ஒரு பக்கம் அப்பயே ரயன் போலன்னு கேட்பாங்க. ரயனும் மஞ்சரியும் ஈக்குவலா எப்படி பாக்குறீங்கன்னா, ரயனா மஞ்சரியா அப்படின்னும் போது ஜாக்லின் என்ன சொல்லிடுவாங்க, நான் ரெண்டு பேருமே ஈக்குவலா பண்றேன். ரயனுக்கு ஏன் அட்வான்டேஜ் ஆச்சு அப்படின்றது பாத்தீங்கன்னா, அவனுக்கு டிக்கெட்டு ஃபினாலே அவனுக்கு ஒரு பயங்கர ஐப் ஏறிச்சு. அதுல ஒரு பயங்கரமான மொமெண்டம் கிரியேட் பண்ணிட்டான், மொமெண்ட்ஸை பண்ணிட்டான். ஆனா மஞ்சரிக்கு அந்த இடத்துல டிக்கெட்டு ஃபினால ஒரு மொமெண்ட்டே கிடைக்கல. நிறைய பேருக்கு மொமெண்ட் கிடைச்சது, யார் விஷாலுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி சில பேருக்குலாம் நிறைய மொமெண்ட் கிடைச்சது. ஆனா இவங்களுக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்காதுதான் ஒரு மிகப்பெரிய டிராபேக் அமைஞ்சிருச்சு. ஸோ அதுல வந்து இவன் ஸ்கோர் பண்ணிட்டா, அவங்க ஸ்கோர் பண்ணாம போனதுக்கு தான் அவங்க எலிமினேஷன் ஆயிருக்காங்கன்னு நான் பாக்குறேன். அந்த இடத்துல அவங்களுக்கு சரியான மொமெண்ட் கிடைக்கல அப்படின்றத சொல்றாங்க ஜாக்லின். சௌந்தர்யாவும் அதே மாதிரி தான். இது கம்பேரிஷன் பண்ணல தெரியல, பட் அவங்களுக்கான செக்மெண்ட் எதுவுமே கிடைக்கல, ஹைலைட்டான எதுவுமே கிடைக்கலன்றது சௌந்தர்யமா இந்த இடத்துல ஓப்பனா சொல்லிடுறாங்க. எனக்கும் மஞ்சரிக்கு ஏதோ ஒன்று இதுவாகாம போச்சுன்னு தான் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றத சொல்றாங்க. உடனே ரியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து பல பேர் பிடிக்காம இருக்கு. ரயனா மஞ்சரியான்னு கம்பேர் பண்ணும்போது பல பேருக்கு மஞ்சரியை பிடிக்காம வெறுப்பு இருக்குல்ல, அந்த வெறுப்புனாலேயே மஞ்சரி போகக்கூடாதுன்றதுக்காக ஆப்போசிட்டுக்கு ஓட் பண்ணி மஞ்சரி எவிக் பண்ண முயற்சி பண்ணாங்கன்றத அழகா புட்டு புட்டு வச்சாங்க ரியா. அது மாற்று கருத்தே இல்லை. அதனாலதான் மஞ்சரியோட எவிக்ஷன் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் ஃபேட்மேன் என்ன சொல்றாருன்னா, அது இல்லைங்க, ப்ராபபிலிட்டி என்ன தெரியுமா, ஸோ மஞ்சரி எவிக்ட் ஆனதுக்கு காரணம் ஜாக்லின், முத்து மற்றும் மஞ்சரி இவங்க 3 பேர் உட்காந்து நிறைய பேசிட்டு இருந்தது தான். நிறைய டிஸ்கஷன், நிறைய டாபிக்ஸை வந்து நீங்க பேசிக்கிட்டே இருந்தது தான் மேஜர் ப்ராப்ளத்துக்கான காரணம், மஞ்சரி எலிமினேஷனுக்கான காரணம். அது மட்டும் இல்லாம கூடவே இருந்துட்டு மஞ்சரி வந்து இந்த வாரம் வந்து முத்துக்குமரன் பண்ற தப்பை நிறைய வந்து எதிர்த்து பேசினாங்க. நிறைய கருத்துக்கள் எடுத்து வைக்கும்போது அது வந்து ஒரு மாதிரி ஒரு இதுவை கிரியேட் ஆயிருக்கும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு வெறுப்பை சம்பாரிச்சிருப்பாங்க. அதனாலதான் இப்படி மஞ்சரி எவிக்ஷன் ஆகிறதுக்கான காரணமே இந்த மாதிரி ஒரு எதிராக போன தருணங்கள் தான் மிகப்பெரிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு அப்படின்றது நான் பாக்குறேன் அப்படின்றதையும் சொல்றாரு. இதே ஜாக்லினுக்கு ஏன் அமையல அப்படின்னு பாத்தீங்கன்னா, 13 வாரம் உனக்கான ஓட் பேங்கிங் எடுத்துட்டு வந்திருக்கமா நீ, உனக்கு இது நடந்தாலும் பிரச்சனை கிடையாது, உனக்காக சப்போர்ட் பண்றேன்னு ஒரு கூட்டம் வந்து உன்னை காப்பாத்தும், உன்னை உள்ள வைக்கிறதுக்கு தக்க வைக்கும், அதனாலதான் நீ உள்ள சஸ்டெயின் ஆகுற, அதனால உனக்கு இதுவாயிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அடுத்து இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு, ரயனு, மஞ்சரி, சௌந்தர்யா அந்த 3 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. இதுல 3 பேர்ல யார் எவிக்ட் ஆகக்கூட கேண்டிடேட், யார் டிசர்விங் இல்லை அப்படின்னும் போது ஜாக்லின் ஓப்பனா சொல்றாங்க, சௌந்தர்யா தான் டிசர்விங் கேண்டிடேட் கிடையாது, சௌந்தர்யா தான் எலிமினேட் ஆகணும்ன்றதை ஓப்பனா உடைக்கிறாங்க. ஆனா அது அப்படி நடக்காதுல, மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ மக்கள் பேசிஸ்ல தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறார். அப்ப சௌந்தர்யா என்ன பண்றாங்க, தர்ஷா கேக்குறாங்க, ஆனா நீ ஏன் எலிமினேஷன் என்னாச்சு தெரியுமா, என் எலிமினேஷன் அப்ப பவித்ராக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலன்னா பவித்ரா தான் எலிமினேட் ஆயிருப்பா, கடைசியில நீங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தூக்கி அவளுக்கு கொடுத்துட்டீங்க, நான் எலிமினேட்ன்றதை ஓப்பனா வந்து தர்ஷா உடைக்கிறாங்க. உடனே ஜாக்லின், அப்படியாடி, ஆமா அப்படித்தான், நீ பண்ண வேலைதான் அப்படின்ற மாதிரி சொன்ன, ஏண்டி நான் என்ன பண்றாங்க, நான் சொன்னேன் மத்தவங்களா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்றாங்க. அடுத்து சுனிதாவோட எலிமினேஷன் காரணம் என்ன தெரியுமா, சுனிதா அதுக்கு முந்தின வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்க. அந்த நேரத்துல வந்து சுனிதா நாமினேஷன்ல வந்த நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு செஞ்சுட்டாங்க. நீங்க எல்லாம் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டீங்க, அவங்க அந்த இடத்துல வந்து நிறைய சொதப்பல்ஸ் அந்த நேரம் பார்த்து பல விஷயங்கள்லாம் பண்ணதாலதான் சுனிதாக்கே ஒரு ஷாக்கிங்கான எலிமினேஷன் அமைஞ்சிருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா சுனிதா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின நேரத்துல அன்ஷிதா எவிக்டா இருக்க வேணும், அன்ஷிதா அங்க தப்பிச்சது இவ்வளவு தூரம் டிராவல் ஆயிட்டாங்கன்றதை உடைச்சோன்னே ஜாக்லின் ஷாக்கிங், என்னது இதுவும் நடந்திருக்கா, ஆமாமா இதெல்லாம் தாமா நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸா இருந்தது. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து என்ன சொல்றாரு ரவீந்தர்னா, வீட்டுக்கு வெளில நீங்க போய் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும், அதெல்லாம் நீங்க போய் வெளியே பார்த்து தெரிஞ்சுங்க புரிஞ்சுங்க, இதெல்லாம் இப்படிதான் இருக்க போகுதுன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்றது சொல்றாங்க. ஆனா இதுல அருண் மற்றும் விஷால் ஒண்ணு பிளே பண்றானுங்களே, அவனுங்க பிளே வந்து ஏதோ ஒரு ரீதியில அவனுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆயிட்டு அவ்வளவு தூரம் சஸ்டெயின் பண்ணிட்டே வந்துடுறானுங்க. இதுல குரூஷியலா நாளைக்கு, ஐ மீன் இன்னைக்கு நடக்க போற எபிசோட்ல தான் அவனுங்களுக்கு தெரிய போகுது, அதுதான் குரூஷியலா இருக்க போகுது. அதை தாண்டிட்டானுங்கன்னா பார்க்கலாம், இல்லைன்னா அவனுங்க ரிஸ்க்ல தான் இருக்காங்க அப்படின்ற செக்மெண்ட்டுமே அங்க அட்ரஸ் பண்றாரு. அதுல குறிப்பா ரவீந்தர் ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணி பேசுவார். ஸோ அர்ணவ் வந்து ஒரு ஜெஃப்ரி மேட்டை ஓப்பன் பண்ணி பேசியிருப்பார்ல, அதுல என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அர்ணவ் மேல தப்பு இல்லை, அர்ணவ் பேசுறதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்ற மாதிரி ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார்ல, அது ஒரு மிகப்பெரிய தவறான செயலா தான் நான் பாக்குறேன். ஓகே, அவர் என்ன சொல்ல வர்றாரு, அர்ணவ் சொல்ல வந்த விஷயம் கரெக்டு, ஆனா அவர் சொன்ன விதம் தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றதே தப்பா இருக்கு. அந்த ஜெஃப்ரி வந்து க்ளோஸா இருந்தார்ல, நிறைய பேர்கிட்ட க்ளோஸா இந்த மாதிரிலாம் இருந்தாங்க இல்லையா, அதை வந்து அந்த இடத்துல வந்து இல்ல அப்படிதான் இருக்குங்க அப்படிதான் இருக்குன்ற மாதிரி எங்க ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க எல்லார் முன்னாடியும் சொல்றதே எனக்கு வந்து அது தப்பா தெரியுது. ஓகே, அதுவும் அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்லவே கூடாது. அந்த இடத்துல ஒரு பர்சன்ஸ் இருக்காங்கன்னா அந்த பர்சன்ஸ் இருக்கும்போது சொல்லணும், இல்லாத போது அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு வந்து வைக்கிறதே நான் தப்பா தான் பாக்குறேன். It is not acceptable for me அப்படின்றது ஒண்ணு. அதை தவிர்த்து என்ன சொல்றாரு, அவர் சொன்னது கரெக்ட் தான்ற மாதிரி அந்த இடத்துல இன்சிடேட் பண்ணி வேலிடேட் பண்றாருல, ராணுவ வேலிடேட் பண்றாரு, ராணுவன்ற பாருங்க, அர்ணவ வேலிடேட் பண்றதுல அதோட இன்டென்ஷனே எனக்கு தப்பா இருக்குன்னு நான் பாக்குறேன். ஓகே, அது வெளியே இருக்கிறது அது அர்ணவுக்கும் ஃபீல் ஆனதால தான் அர்ணவ் வந்து பேசியிருக்கானே தவிர்த்து இல்லைன்னா அப்படி பேசியிருக்க மாட்டான். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க பேசி பேசி அர்ணவ் மேல தப்பு இல்லைன்ற மாதிரி டைலூட் பண்ணி வேற மாதிரி ஒருத்தவங்க மேல அதை பிளேமை தூக்கி போடுறீங்க. வெளியே மக்கள் நினைச்சிருப்பாங்க, மக்கள் திங்க் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்களே, இது வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கு, நல்லாவே இல்லை சார். ஃபேட்மேன் சார், நீங்க போயிட்டு உள்ள போயிட்டு என்ன பண்றீங்களோ இல்லையோ, இந்த மாதிரி பல பல விஷயங்களை இப்படி பண்ணிட்டு போறீங்க பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றத சொல்றேன். உடனே ஜாக்லின் அந்த இடத்துல என்ன கேட்கறாங்க, எங்களுக்கு அப்படி எதுவுமே தோணலை, எங்களுக்கு அப்படி எதுவுமே தெரியலையே, அப்படி எதுவுமே தோணலையே அப்படின்ற மாதிரி ஜாக்லின்னு கேட்கறாங்க. நீங்க உள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தோணும்? அவன் தான் எல்லாரு கூடயும் கனெக்ட் ஆயிருக்கான், எப்படி அவன் தான் எல்லாரு கூடயும் கனெக்ட் ஆயிட்டு எல்லாரு கூடயும் இப்படி இருக்கானேன்ற மாதிரி இந்த இடத்துல பர்டிகுலர் அந்த ஜெஃப்ரின்ற பர்சனை பிளேம் பண்ற மாதிரி இருக்கு. அந்த அந்த பர்சன் அந்த பையன் மேல தூக்கி ஒரு இது போடுற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரியே இருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்றேன். சௌந்தர்யா வந்து அவன் ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு மாதிரி தானே இருந்தான், இதுல என்ன இருக்குது, ஃப்ரெண்டு தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்லம்மா அது வந்து இப்படி அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. உடனே ஜாக்லின் தர்ஷா கிட்ட கேட்டு என்னடி ஆச்சுன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் இந்த இடத்துல அந்த டாபிக்கை ஓப்பன் பண்ணிருக்கவே வேண்டாம், அது ஒரு அன்வான்ட் டாபிக்கா தான் நான் பாக்குறேன். எதுக்கு இவர் இதை பண்ணணும், ஏன் இதை பண்ணணுன்றதுன்னு எனக்கு தெரியல. இவரை தான் சொல்றேனே, இவர் வாயை கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. வாயை எல்லாத்தையும் சொல்லி போடுறாரு வீட்டுக்குள்ள. வெளியே பிக் பாஸ் எங்க தான் போனாருன்னு தெரியல, இவர் சொல்றதெல்லாம் காதுல உழுதான்னு தெரியல, எல்லாத்தையும் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பிக் பாஸும் கட் பண்ணி நிறுத்தவும் மாட்டிக்கிறாரு, ஃப்ரீயா விட்டுட்டு எல்லாத்தையும் சொல்றாரு. அதுலயும் வந்து யார் யாருக்கெல்லாம் சாதகமா போனோம் அவங்களுக்கு சாதகமா போற மாதிரி பல விஷயங்களை சொல்லிடுறாரு. ஓகே, அப்படிதான் நேத்து வந்து விஷாலுக்கு வந்து விஷால் நீ இப்படி பண்ணது இது பண்ணன்னு விஷாலுக்கு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்து விஷால் பண்ண தப்புக்கெல்லாம் இது பண்ணிட்டேன்னா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னைக்கு வந்து அர்ணவ் வந்து தப்பா சொல்லல, அவன் சொன்ன இன்டென்ஷன் தான் தப்புன்ற மாதிரி இதையும் வேலிடேட் பண்றாரு. இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல. அதுலயும் குறிப்பா வந்து இந்த வாரம் பவித்ரா காலி தான். அவ இத்தனை நாள் சர்வே பண்ணா இந்த வாரம் சர்வே பண்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம், எப்படியா இருந்தாலும் பவித்ரா இந்த வீக்கெண்ட்ல எலிமினேட் ஆயிருவா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்காரு பெருசா. இன்னைக்கு முழுக்க முழுக்க ஃபேட்மேன், இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்னு ஒன்று எபிசோட்ல வந்தா ஃபேட்மேன் பேசுறது தான் வரும்னு நினைக்கிறேன். வீடியோவை அதோட முடிச்சுக்கிற மக்களே, பை கைஸ்.